ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Missus Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கேக் ரெசிபி தான். கேக்கு நம்ம ட்ரேயில் செய்வோம், மோல்டில் செய்வோம். இன்றைக்கி வந்து நம்ம டீ கப் இருக்கு இல்லையா, அதில் எப்படி செய்யலான்ட்டு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் சிம்பிளான ரெசிபி. வீட்டில் உள்ள பொருளே வச்சு நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான டீ cup cake எப்படி செய்யலான்ட்டு தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு அன்பான ரெக்வஸ்ட், நம்ம சேனல் Mrs tamil Kitchen ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் வந்து ஒரு முக்கால் கப் அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். இந்த கப்பால் தான் நான் எல்லாமே அளந்துக்க போகிறேன். நீங்கள் கிளாஸு, கப்பு, மெஷர்மெண்ட் எது வேணாலும் வச்சு அளந்துக்கலாம். நான் வந்து இந்த கப்பால் தான் இன்றைக்கி அளந்துக்க போகிறேன். இந்த சுகரை நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ இந்த சுகர் பவுட்ரு கூடயே நம்ம வந்து ஒரு ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இது போல் நீங்கள் வந்து பீட்டர் வச்சுருந்தாலும் பீட்டரில் நல்லா ஃபிட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா விஸ்கு வச்சுருந்தாலும் நீங்கள் அது கூடயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து மிக்ஸி ஜாரில் இன்றைக்கி அடிச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. இது கூட ஒரு கால் கப் அளவு ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். வாசனை இல்லாத ஆயிலாக எடுத்துக்கோங்க. எந்த கப்பால் நம்ம சர்க்கரை மாவு இதெல்லாம் எடுக்கிறோமோ அதே கப்பால் கால் கப் அளவு ஆயில் எடுத்துக்கலாம். மிக்சியில் ஹீட் ஆகாமல் அப்படியே கொஞ்ச நேரம் விட்டு விட்டு ஒரு நிமிஷம் அரைச்சா போதும். இதை நம்ம எடுத்துக்கலாம். இதை நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து மைதா மாவு எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு கப் அளவு மைதா மாவு எடுத்து இது போல் நல்லா ஜலிச்சுட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா கட்டிகள் இருக்கும், அதனால் இது போல் எதுவாக இருந்தாலும் சலிச்சுட்டு சேர்த்துக்கிறது நல்லது. இப்போ ஏற்கனவே நம்ம வந்து ஒரு கப் அளவு எடுத்து சலிச்சாச்சு. இப்போ அரை கப் அளவு எடுத்திருக்கேன். நான் மொத்தம் வந்து ஒன்றரை கப் அளவு மாவு எடுத்திருக்கேன். இப்போ இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் எடுத்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்துக்கலாம். கால் டீஸ்பூனுக்கு மேலே போடாதீங்க. நான் இப்போ போட்ட அளவுகளோட போடுங்க. இப்போ இதை நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையும் நல்லா ஜலிச்சிக்கலாம். இதில் கட்டிகள் இருக்கும், அதனால தான் இது போல் ஜலிச்சிக்கிறோம். இதை நான் ஜலிச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ கட்டிகள் இருக்குன்னு. நமக்கு இல்லாத போல் தான் தெரியும், ஆனால் இருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு விஸ்கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதே போலவே ஒரே டைரக்ஷன்லேயே மிக்ஸ் பண்ணணும். மாற்றி மாற்றி பண்ணால் வந்து நம்ம கேக் வந்து நல்லா ஸ்பான்ச்சியாக வராது. அதனால தான் இப்போ வந்து கால் கப் அளவு பால் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் ஊற்றிக்கலான்ட்டு வச்சுருக்கேன்.
இப்போ பாக்கி உள்ள பாலையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கரெக்டாக கால் கப் அளவு கரெக்டாக இருந்துச்சு. இப்போ வந்து நான் எசன்ஸு சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து பைனாப்பிள் ஃப்ளேவர் சேர்த்துருக்கேன். வெண்ணிலா எசன்ஸ், உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்குமோ அதை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பைனாப்பிள் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். டேர ஒரே டைரக்ஷன்லேயே மிக்ஸ் பண்ணணும். மாற்றி மாற்றி பண்ணிங்கனாக்கா கேக் வந்து நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்காது. இப்போ மாவோட கன்சிஸ்டன்சியை பாருங்கள். நம்ம மாவை எடுத்து விட்டாக்க இது போல் ரிப்பன் மாதிரி மடித்து மடித்து விழணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக ஆக்கிடக்கூடாது. நான் போட்ட அளவுகள் படியே நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே போலவே நீங்கள் அதிகம் செஞ்சாலும் இதே அளவுக்கு அதிகமாக சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. நீங்கள் வீட்டில் உள்ள பொருளே வச்சு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து டீ கப் எடுத்திருக்கேன் பாருங்கள். இது போல் டீ கப், பேப்பர் கப் எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் சேர்க்காமையும் பண்ணலாம். நான் கொஞ்சம் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ ஆயிலை எல்லா இடத்துலையும் படுறது அளவுக்கு நல்லா இது போல் கலந்து விட்டுறலாம். இது போல் நல்லா பேப்பர் கப்பில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கப்பு ரெடி ஆகிருக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை இதில் ஊற்றிடலாம். இப்போ நம்ம மாவு ஊற்றும் போது எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இது போல் தான் மாவு நம்ம ரெடி பண்ணணும். தண்ணியாகவோ இல்லை ரொம்ப திக்காகவோ இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். நீங்கள் பால் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். நான் இப்போ எடுத்திருந்த அளவுக்கு கால் கப் அளவு பால் வந்து கரெக்டாக இருந்துச்சு. நீங்கள் உங்களுக்கு திக்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் பால் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இப்போ இதே போலவே எல்லா கப்லேயும் ஊற்றிக்கலாம். நான் வந்து முக்கால் கப் அளவு ஊற்றிருக்கேன். ரொம்ப அதிகமாக ஊற்றிடக்கூடாது. கேக் பேக் ஆகி வரும்போது மேலே வந்து பொங்கி வந்துடும். அதனால் நான் இப்போ ஊற்றிருக்கேன் பார்த்தீங்களா, இதே அளவுக்கே ஊற்றிக்கணும். இப்போ ஊற்றுனதுக்கப்புறம் இது போல் நல்லா டேப் பண்ணிக்கலாம். ஏன்னா நடுப்புற நடுப்புற கேப் இருக்கும், ஏர் பபிள்ஸ் இருக்கும். இது போல் டேப் பண்ணாக்க எல்லாம் ஃபுல்லாக கீழே ஒரே ஈவனாக இறங்கியிருக்கும். அதனால தான் இது போல் டேப் பண்ணிக்கிறது. இதுக்கு அழகுக்காக வேண்டி நான் கொஞ்சம் டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துருக்கேன். இது ரொம்ப பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். குழந்தைங்க பார்த்த உடனே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் இது சேர்த்துருக்கேன். நீங்கள் சேர்க்க விருப்பம் இல்லைனாலும் விட்டுறலாம். ப்ளைன் கேக்காக கூட செய்யலாம். இது போல் நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இது இப்போ பேக் ஆகிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது போல் ஒரு பிளேட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கப்பை எல்லாமே அதில் அடுக்கிடலாம். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். வீட்டில் உள்ள பொருளே வச்சு நம்ம சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். கடையில் போய் அதிக காசு கொடுத்து வாங்காமல் இது போல் வீட்டில் உள்ள பொருளே வச்சு நம்ம செஞ்சிடலாம். இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடியே ஒரு கடாய் வச்சு அதில் சால்ட்டு சேர்த்துருக்கேன். அது மேலே இது போல் ஸ்டாண்டு வச்சு ஃப்ரீ கிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ட்ரேவை மேலே எடுத்து வச்சிடலாம். இது போல் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா கப்பு, அதை எடுத்து உள்ளார அடுக்கிடலாம்.
இப்போ வச்சாச்சு. இதை நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். எனக்கு இது வந்து குக் ஆகிறதுக்கு கரெக்டாக முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆணுச்சு. உங்களுக்கு கேஸுக்கு தகுந்த மாதிரி ரெடி ஆகி வரும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். எனக்கு இப்போ முப்பத்தஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். எவ்வளோ அழகாக பொங்கி வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக குக் ஆகிருக்கு பாருங்கள். இதை எடுத்து இப்போ பா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே சூப்பராக இருக்குல்ல, நல்லா ஸ்பாஞ்சியாக இருந்துச்சு. இதே போலவே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி பொங்கி வந்திருக்கு பாருங்கள். நாம் மாவு கப்பில் ஊற்றும் போது கரெக்டான அளவுக்கு ஊற்றணும். அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா வெளியில் வந்துடும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் நம்ம இப்போ கப்பை விட்டு வெளியில் எடுத்துடலாம். எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் எப்படி வருதுன்ட்டு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே அழகாக இருக்குல்ல, கடையில் வாங்கின மாதிரியே இருக்குது பாருங்கள். இது போல் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கனாக்கா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இதை அதிகளவு செஞ்சு நீங்கள் ஸ்டோர் கூட பண்ணி வச்சுக்கலாம். பிள்ளைங்க கேட்கும்போது எடுத்து தரலாம். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனல் Mrs tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த டீ கப் வச்சு கேக்கை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்க்கும்போதே அழகாக இருக்குல்ல, இதோட டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருந்துச்சு. நான் ஒரு கேக் எடுத்து உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்கும் பாருங்கள். இதில் நம்ம முக்கியமாக வந்து கேக்கு வந்து பேக் ஆகும்போது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. அதுதான் முக்கியமான டிப்ஸு. இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு. பிக்கும் போதே எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், நமக்கு டீ கப் வச்சு கேக்கு ரெடி பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.